Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம சப்பாத்தி, பூரி, ஃப்ரைட் ரைஸ், புலாவ் இது எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான கிரேவி தான் செய்ய போகிறோங்க. காலிஃப்ளவரை வச்சு இந்த கிரேவி செய்ய போகிறோம். நல்லா கம கமன வாசனையில் ஒரு அருமையான சுவையில் இருக்கும். இப்போ இந்த கிரேவியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கிரேவி செய்ய முதல்ல சில பொருட்களெல்லாம் வறுத்து நம்ம அரைக்க போகிறோம். அதுக்கு அடிக்கனமான ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் கரம் மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். சோம்பு அரை டேபிள் ஸ்பூன், கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, ஏலக்காய், கல்பாசி, ஸ்டார் ஆனிஸ் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இது இல்லாமல் வேறு ஏதாவது உங்ககிட்ட கரம் மசாலா பொருள் முழுசாக இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. ஏன்னா இது வெஜிடேரியன் தான் அப்படிங்கிறதுனால கரம் மசாலா அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். இது போல் லைட்டாக வதங்கின பிறகு இதில் ஒரு மீடியம் சைஸில் இருக்க வெங்காயம் இது போல் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் ரஃப்பாக கட் பண்ணிங்கனாலே போதும். இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்து நம்ம வதக்கணும். அடிக்கனமான பாத்திரம் வச்சு வதக்கும் பொழுது தான் கரெக்டாக நமக்கு ஈவனாக வதங்கி வரும். இதுலேயே ஒரு ஆறு பூண்டு பல்லு கூட ஒரு சென்டிமீட்டர் நீளமுள்ள இஞ்சி வச்சு நல்லா இடித்து அதையும் எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி கிரேவிக்கு நல்ல ஒரு பழமாக நல்ல கலராக இருக்க தக்காளியாக இருக்கணும். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தோட அளவை விட தக்காளியோட அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் கிரேவி ஒரு நல்ல சுவையோடு இருக்கும். சில சமயம் தக்காளியில் புளிப்பு அதிகமாக இருக்கும். அப்படி நல்ல புளிப்பு சுவை இருக்க தக்காளியாக இருந்ததுன்னா நீங்கள் சமமான அளவில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். தக்காளி இந்த ஆவிலேயே வெந்து நல்லா சாஃப்டாக மாறி நமக்கு கிடைக்கும். ரொம்ப கலர் மாறக்கூடாது, நல்லா சாஃப்டாக மாறிச்சுன்னா போதும். இப்போ பாருங்கள், கரண்டி வச்சு அழுத்தும் பொழுது தக்காளி சாஃப்டாகவே அழுந்தும். இந்த பதம் வந்த பிறகு இதில் ஒரு பத்து பன்னெண்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு ஆப்ஷன் தான். அதே போல் புதினா இலைகள் ஒரு அரை கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. இது சேர்த்த உடனே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. சூட்லேயே இதை நம்ம கலந்து விட்டாலே போதும். இதே பாத்திரத்தில் இருந்துச்சுன்னா கலர் அப்படியே மாறிடும். நீங்கள் அதனால் வேறு ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணி நல்லா ஆற விட்டுடுங்க. எப்பொழுதுமே சூட்டோடையே சேர்த்து அரைக்கக்கூடாது. சூட்டோடு சேர்த்து அரைக்கும் பொழுது மிக்சியிலேருந்து ஓப்பன் ஆகி நமக்கு வெளியெல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால இது போல் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைங்க. இப்போது இது எல்லாம் நல்லாவே ஆறிடுச்சு. ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுருங்க. தேவைக்கு தண்ணி விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். திரி திரியாக இருக்கக்கூடாது. எந்த அளவு நைஸ் பேஸ்ட்டாக அரைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கிரேவி நமக்கு ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லாயிருக்கும். இதில் சேர்த்த முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான். ஆனால் முந்திரி பருப்பு சேர்த்து செய்யும் பொழுது கிரேவி நல்லா ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். முந்திரி பருப்பு ஒரு பைண்டிங் ஏஜென்ட்டாகவும் இருக்கும். இப்போ கரெக்டாக இதை அரைச்சாச்சு. அதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இன்னொரு ஒரு அடி கனமான கடாய் எடுத்துகிட்டு அதில் தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன்.
இந்த எண்ணெய் சூடேறின பிறகு இதில் நம்ம அரை கிலோ அளவுள்ள காலிஃப்ளவரை க்ளீன் பண்ணி இது போல் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை எடுத்து இதில் சேர்த்து வதக்கிடலாம். வதக்கி செய்யும் பொழுது கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எது ஒன்றுமே காய்கறிகளை லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் கிரேவியோ இல்லை பொரியலோ சாம்பார்லேயோ சேர்க்கும்பொழுது அதுக்குன்னு ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் இருக்கும். அதனால் நீங்கள் இதில் லைட்டாக வதக்கிக்கோங்க. மிதமான தீயில வச்சு கைவிடாமல் மாற்றி மாற்றி வதக்குனா தான் கலர் சேஞ்ச் ஆகாமல் அந்த பச்சை மணம் பாதி அளவு போகிற அளவுக்கு வதக்க முடியும் நம்மளால். இப்போ நல்லாவே வதங்கிடுச்சு. இன்னொரு ஒரு அடிக்கனமான பேனை ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள எண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் விருப்பப்படி எண்ணெயை குறைச்சி சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் லைட்டாக சூடேறின பிறகு அதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சீரகம் தாளிச்சிக்கலாம். இந்த கிரேவியை பொறுத்த வரைக்கும் கடுகு தாளிக்கக்கூடாது, சீரகம் தான் தாளிக்கணும். சீரகம் லைட்டாக பொரிஞ்ச பிறகு ஒரு சின்ன சைஸில் இருக்க வெங்காயம் இது போல் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து அதை இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லாவே வதங்கணும். மிதமான தீயில வச்சு வதக்கிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் எந்த அளவு வதங்கியிருக்கு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா விழுது, அந்த விழுதை இதில் எடுத்து சேர்த்துக்கணும். விழுது சேர்க்கும்போது தீயை குறைச்சி வச்சுக்கோங்க, இல்லைன்னா வெளியில் சட சடன்னு தெறிக்க ஆரம்பிச்சிடும். மிக்சி ஜாரில் நமக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் விட்டு அலசி அந்த தண்ணியும் இதில் சேர்த்துடலாம். இப்போ மிதமான தீயில வச்சு கலந்து கலந்து விடலாம். இதில் சில மசாலா பொருட்களை நம்ம சேர்க்க வேண்டியிருக்கு. அதாவது உப்பு, காரம், மஞ்சள் தூள் இதெல்லாம் நம்ம சேர்க்கணும். இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கலந்து விட்டுட்டு தீயை குறைச்சி வச்சுட்டு குழம்புக்கு நம்ம பயன்படுத்துகிற குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஏன்னா அதில் மற்ற எல்லா மசாலா பொருளுமே சேர்த்துருப்போம், அதனால். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் தூளை சேர்த்துக்கணும். அப்போ தான் கலர் நமக்கு எடுத்து கொடுக்கும். குழம்பு மிளகாய் தூளில் நான் மஞ்சள் சேர்த்து அரைக்க மாட்டேன், அதனால் இது போனால் சேர்த்துருக்கேன். நீங்கள் குழம்பு மிளகாய் தூளில் மஞ்சள் சேர்த்து அரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் மஞ்சள் சேர்க்காம ஸ்கிப் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு பாருங்கள் கிரேவி எந்த அளவு திக்காக இருக்குன்ட்டு. இப்போது தண்ணியை கொஞ்சம் சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த விழுதில் முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் சீக்கிரமாகவே இது திக்காக மாறிடும். நீங்கள் நிறைய அளவு செய்கிறீங்கன்னா முந்திரி பருப்பை தனியாக அரைச்சிக்கலாம். நம்ம வதக்கின பொருளோட முந்திரி பருப்பு சேர்த்து அரைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இதில் நான் கல்லுப்பு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தூளுப்பு சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தட்டு போட்டு மூடி அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. கிரேவி நல்லா நமக்கு இது போல் கொதிச்சு வரும். நடுவில் நடுவில் கலந்து விடுங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். தீயை அதிகமாக வச்சுட்டிங்கன்னா சீக்கிரம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஓரளவு நல்லா திக்காக மாறி வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வதக்கி வச்சுருக்க காலிஃப்ளவர் எடுத்து இதில் சேர்த்துடலாம்.
காலிஃப்ளவரை இது வரைக்கும் நம்ம வேக வைக்கல, லைட்டாக எண்ணெயில் வதக்கணும், அவ்வளவுதான். இந்த காலிஃப்ளவர் இதில் தான் வேகணும். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரியான தண்ணி நம்ம சேர்த்து வைக்கணும். உப்பும் காலிஃப்ளவருக்கும் இந்த கிரேவிக்கும் தேவையான அளவு நீங்கள் சேர்த்துருக்கணும். சேர்த்து நல்லாவே இதை கலந்து விட்டுடலாம். இப்போ இன்னொரு ஒரு பொருள் இதில் சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கெட்டியான தயிர். இதில் ஒரு இருபத்தஞ்சி எம்எல் அளவுள்ள கெட்டியான தயிரை கட்டிகள்லாம் இல்லாமல் அடித்து எடுத்து சேர்த்துக்கோங்க. தயிர் ரொம்ப புளிப்பாகவும் இருக்கக்கூடாது, புது தயிராகவும் இருக்கக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி எடுத்து சேர்த்துக்கோங்க. தயிர் ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இது சேர்த்து செய்யும் பொழுது கிரேவி நமக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டில் கிடைக்கும். நீங்கள் வெளியிலலாம் போய் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ருப்பீங்க, அந்த கிரேவி நல்லாயிருக்கும். இதில் ஏதோ ஒரு சின்ன விஷயம் ஆட் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு நினைப்பீங்க. அது போல் ஒரு விஷயந்தான் இந்த தயிர். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மிதமான தீயில வச்சு தட்டு போட்டு மூடி அப்படியே வேக விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போது அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கிரேவி எந்த அளவு திக்காக இருக்குது பாருங்கள். நம்மளோட காலிஃப்ளவரும் வெந்திருக்கும். காலிஃப்ளவர் ரொம்ப சீக்கிரமே வேகக்கூடிய ஒரு வெஜிடபிள் தான். அதனால் காலிஃப்ளவர் வெந்துருச்சு. இப்போது இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கோம். இந்த சர்க்கரை அவசியம் சேருங்க. சர்க்கரை இந்த மாதிரியான கிரேவியில் சேர்க்கும் பொழுது இதனோட டேஸ்ட்டை நல்லாவே என்ஹான்ஸ் பண்ணி தரும். லாஸ்ட்டில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து கலந்து விடுறதுனால இந்த கிரேவி பார்க்குறதுக்கு நல்ல ஒரு க்ளாஸியான லுக் கிடைக்கும். இதில் ஒரு கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகள் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளவுதான். நல்லா சுட சுட கம கமன்னு ஒரு வாசனையில் சுவையான ஒரு cauliflower கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கிரேவியை நிச்சயமாக ஒரு முறையாவது பூரி சப்பாத்தி கூடயும் ஃப்ரைட் ரைஸ் புலாவ் கூடயும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளவு சுவையாக இருக்கும். இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.